கடலில் மிதந்த மர்ம உருவம். கரைக்கு அருகில் வர வர காத்திருந்த அதிர்ச்சி. இலங்கையோட தென்பகுதியில் உள்ள களுத்துறை கடல்ல இன்னைக்கு காலையில 6 டால்பின்கள் கரை ஒதுங்கி கிடந்திருக்கு. கடல் அலையுடைய பலத்த தாக்கத்தால தான் இது பல மீட்டர் தூரம் அடிச்சு வரப்பட்டதா அந்த பகுதியை சேர்ந்த மீனவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. வழக்கத்துக்கு மாறா நடக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் பருவநிலை மாற்றத்தால தான் ஏற்பட்டதான்னு தொடர்ந்து ஆய்வுகள் நடத்தப்பட்டுட்டு வருது. இதையடுத்து இலங்கை கடற்படையின் உயிர்காப்பு படையினர் விரைந்து வந்து மீட்பு பணியை தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து பல மணி நேரத்துக்கு பிறகுதான் டால்பின்கள் மறுபடியுமே கடலுக்குள்ள விடப்பட்டிருக்கு. இந்த செய்தி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு நம்ம பிஹைண்ட் வுட்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.